Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிறக்கின்ற புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் முதல் மாதமான ஜனவரி மாதத்துக்கான ராசி பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். அதுக்கு முன்னால இந்த ஜனவரி மாதத்துல அனைத்து கிரகங்களினுடைய நிலவரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். ஜனவரி மாதம் பிறக்கும் போது மாத கோள்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கோள்களுமே பாத்தீங்கன்னா தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதியில பாத்தீங்கன்னா அந்த நான்கு கோள்களும் இடப்பெயர்ச்சியாகி மகர ராசிக்கு செல்கின்றது. அதாவது சுக்கிரன் பாத்தீங்கன்னா பதிமூன்றாம் தேதியும், சூரியன் வந்து பதினைந்தாம் தேதியும், செவ்வாய் வந்து பதினாறாம் தேதியும், புதன் பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதியும். ஆக இந்த நான்கு தேதிகள்ல பாத்தீங்கன்னா இந்த நான்கு கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறது. அடுத்து வருட கிரகங்களான சனி, ராகு, குரு, கேது ஆகிய இந்த நான்கு கிரகங்களுமே பாத்தீங்கன்னா போன மாதங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல இருந்துச்சோ அதே இட அதே இடத்துலதான் வந்து என்னன்னா இப்பொழுது இருக்கு. அதாவது சனி வந்து மீன ராசியிலும், ராகு வந்து கும்ப ராசியிலும், குரு பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலும், கேது பாத்தீங்கன்னா சிம்ம ராசியிலும் சஞ்சரிக்கிறார். அதே நேரம் தினக்கோள்களான சந்திர பகவான் பாத்தீங்கன்னா இரண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு தடவை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மாதம் பிறக்கும் போது உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் வந்து என்னன்னா ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அந்த நேரம் குருவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா இந்த உங்களுடைய ராசி அதிபதியின் மேல விழுகுது. அதனால நிச்சயம் மாதம் பிறக்கும் போது வந்து நல்ல பலன்களை வந்து என்னன்னா இந்த செவ்வாய் நிச்சயம் உங்களுக்கு செய்வார். அதே நேரம் இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு இந்த செவ்வாய் பகவான் வந்து மகர ராசிக்கு வந்துருவாரு. அப்ப வந்து என்னன்னா உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாக இருப்பாரு. அப்ப உங்களுடைய ராசி அதிபதி பத்தாம் இடத்துல உச்சமாக இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நல்ல செய்தி பாத்தீங்கன்னா உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசு சம்பந்தமான முயற்சிகள்ல வந்து நீங்க ஈடுபடுறீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க, இல்ல பதவி உயர்வுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பதவி உயர்வு, அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்க வந்து அரசு வேலையில இருந்து பதவி உயர்வுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல பிரைவேட் ஜாப்ல இருந்து நீங்க ட்ரை பண்ணாலும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வு என்பது இந்த மாதத்தில் நிச்சயம் உறுதி. ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாயோட சேர்ந்து பத்தாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து என்னன்னா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு பதவி உயர்வு என்பது நிச்சயம் உறுதி. அதே நேரம் அரசு வேலை என்பது உங்களுக்கு உறுதி. அடுத்து தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த தொழில்ல வந்து என்னன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு இந்த மகர ராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில்ல வந்து என்னன்னா வருமானங்கள் பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய தொழில்ல வந்து விரிவாக்கம் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த செவ்வாயோட வந்து என்னன்னா தனஸ்தான அதிபதியான சுக்கிர பகவானும் சேர்ந்தே வந்து இந்த மகர ராசியில இருக்கிறாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா வருமானம் என்பது உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய கையில பாத்தீங்கன்னா பணம் வந்து கொட்டுவதற்கான வாய்ப்பு இந்த வருடம் பிறக்கும் போதே உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஆக மேச ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு யோகமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
அதே மாதிரி மகிழ்ச்சிகள் பொங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் நீங்க மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானத்துக்குரிய அதிபதியும் கூட. அவர் வந்து செவ்வாய் மற்றும் சூரியனோட இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சுக்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு கோபம் கலந்த பேச்சுக்கள் பாத்தீங்கன்னா குடும்பத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலமாக பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடத்த அதிபதியான புதன் பகவானும் பாத்தீங்கன்னா கூடவே இருக்காரு. அதனால உங்களுடைய பேச்சுக்கள்ல மட்டும் நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதுல கவனமாக இருந்துச்சீங்கன்னா குடும்ப வாழ்க்கை என்பது ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி எதிரிகளையும் துவம்சம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை வந்து யாருமே பக்கத்துல நெருங்கி வருவதற்கு கூட வந்து என்னன்னா ரொம்ப யோசிப்பாங்க. அதனால தைரியமாக உங்களுடைய முயற்சிகள்ல நீங்க தாராளமா இறங்கலாம். குரு பகவான் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல வந்து வக்ரமாக இருக்கிறார். அதனால சின்ன சின்ன தடை தாமதங்கள் என்பது உங்களுடைய முயற்சிகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயம் உறுதி. அதனால தைரியமாக எந்த ஒரு முயற்சிகளையும் நீங்க இறங்கலாம். அதனால உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கும். அடுத்து பத்தாம் இடத்து அதிபதியான சனி பகவான் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால தொழில் சம்பந்தமான பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விரயங்கள் வந்து என்னன்னா இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காதலிக்கிற மேஷராசினியர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து நிச்சயம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால காதல்ல பாத்தீங்கன்னா பெருசா வந்து ஒரு ஆர்வத்தை வந்து கொடுக்க மாட்டாரு. அதனாலே பாத்தீங்கன்னா காதல்ல வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை நினைச்சு கொஞ்சம் கொஞ்சம் மனக்கவலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் பிள்ளைகளிடம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல வந்து என்னன்னா ஏதாவது சின்ன சின்ன வில்லங்கம் அப்படிங்கிறது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு சீக்கிரமா நீங்க முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா உங்கள் இருவருக்கும் இடையே காரசாரமான விவாதங்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா சூரியன் மற்றும் செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயம் கோபதாபங்கள் என்பது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கோபப்படாம இருக்கணும். தற்போது நீங்க ஏழரை சனியில விரைய சனியினுடைய பிடியில இருக்கிறதுனால அளவுக்கு மீறிய விரயங்கள் பாத்தீங்கன்னா வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா செலவுகளை சுருக்கி செய்வது நல்லது. ஏன்னா வருமானம் என்பது உங்களுக்கு நிச்சயம் அதிகப்படியாக வரும். அதே நேரத்துல உங்களுக்கு செலவுகளும் பாத்தீங்கன்னா காத்திருக்கிறது. உங்களுக்கும் அப்பாவுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா உங்கள் இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா ஒரு வாக்குவாதங்கள் என்பது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வாக்குஸ்தான அதிபதியான சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் மற்றும் செவ்வாயோட இருக்கிறாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா அப்பா மகனுக்கான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் விரிசல்கள் வருவதற்கு வாய்ப்பு அதிக அளவு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. கல்வியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் மற்றும் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கவனம் செலுத்தணும். அதே நேரம் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் தன்னுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துல மேச ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நிலம் வாங்கக்கூடிய யோகம் பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறது. ஏன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல உச்சமாகி தனது நேரடி பார்வையான ஏழாம் பார்வையின் மூலமாக நாலாம் வீட்டை பார்க்கிறார். அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா நிலம் வாங்குவதற்கான அமைப்புகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி நிலம் வாங்குவதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்களும் பாத்தீங்கன்னா பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நிலம் வாங்குவதற்கு அரசினுடைய ஆதரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வருமானங்கள் பல மடங்கு பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரி மாதத்துல நீங்க நிலம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு அதிக லாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.